ஜம்மு காஷ்மீர் பகல்காமில் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு பெரம்பலூர் மாவட்ட பாஜக சார்பில் புஷ்பாஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீர் பகல்காமில் நகரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட பொதுமக்கள் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே மத்திய அரசு இதற்கான தக்க நடவடிக்கை எடுப்பதாக உயர்மட்ட குழுவினருடன் ஆலோசனை நடத்தி வரும் நிலையில் பெரம்பலூர் மாவட்ட பாஜக தலைவர் முத்தமிழ் செல்வன் தலைமையில் பயங்கரவாத தாக்குதலில் பரிதாபமாக உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் முன்பாக கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் வைத்து விளக்கு ஏற்றி மற்றும் மலர்கள் தூவி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து இந்த நிகழ்வுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர்.
இந்த தீவிரவாத தாக்குதல் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இறந்து போனவர்களுக்கு அந்த குடும்பத்துகளுக்கும் ஆறுதலுக்காக வேண்டி, இறந்து போறவர்களோட ஆத்மா சாந்தி அடையறதுக்காக வேண்டி இப்ப புஷ்பாஞ்சலி பண்ணியிருக்கோம் பெரம்பலூர் மாவட்ட பாஜக சார்பா. அதோட கூட இந்த தீவிரவாதிகளை வன்மையா கண்டிக்கிறதோட இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமானவங்க பாகிஸ்தான் ஆதரவோட செயல்படுற ஒரு பிரிவு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிய வந்திருக்கு. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு இந்தியா தயாராகிட்டு இருக்கிறது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நான் பொதுமக்கள்கிட்டையும் தமிழகத்துல இருக்க அனைத்து கட்சிக்காரர்கள்ட்டையும் கேட்டுக்கிறது, இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதிக்கு எதிராக மட்டும்தான் நம்மளோட செயல்பாடு இருக்கணும். மத்திய அரசுக்கு ராணுவத்துக்கும் நம்மளோட முழு ஒத்துழைப்பு இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதோட கூட இதுல வந்து மத சாயம் பூசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சில அரசியல் கருத்து கட்சிகள் கருத்து சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து யாரும் வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பா மத சாயம் பூசல. இன்னும் சொல்ல போனா இந்த ஜம்மு காஷ்மீர் விஷயங்கிறது வந்து சமீப காலமா ஜம்மு காஷ்மீர் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய சுற்றுலா தலமா மாறிக்கிட்டு இருக்கு. அந்த சுற்றுலா தலமா மாறிக்கிட்டு இருக்கிறதால அந்த ஜம்மு காஷ்மீர்ல இருக்க மக்களுக்கு, குறிப்பா இஸ்லாமிய மக்களுக்கு வந்து அது பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்துது. அப்படி பொருளாதாரத்தை மேம்படுத்தும் போது அந்த இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து வேற மாதிரி திசை திருப்பாம பொழப்பு நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. நல்ல விஷயத்தை வந்து மேற்கொள் மேற்கொள்றாங்க. அவங்களோட வாழ்வாதாரம் வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கு. இதோட அந்த தாக்குதலோட மெயின் அஜெண்டாவே பாத்தீங்கன்னா அந்த சுற்றுலா தலத்தை வந்து இருக்க இருக்க நாளுக்கு நாள் டெவலப் ஆயிட்டு இருக்கிறதால அதை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறதாலும் ஒரு பக்கம் பேசப்படுது. அது இப்ப தாக்குதல் நடந்த இடம் பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து நியூசிலாந்து மாதிரி மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு சுற்றுலா தலம் அப்படின்னு சொல்லி அங்க போயிட்டு வந்தவங்க எல்லாருமே சொல்றாங்க. இது மேல மேல வந்துட்டு ஜம்மு காஷ்மீர்ல சுற்றுலா தலம் ஆனிச்சுன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய சுற்றுலா தலமா, உலகத்துல இருக்க மிகப்பெரிய பணக்கார பணக்கார நாடு பூரா சுற்றுலா தலத்தை வச்சுதான். ஸோ அந்த பொருளாதாரமும் அந்த மக்களோட வாழ்வியலும் முன்னுக்கு வந்துடும். அதை வந்து பிழைக்கணும். அதே மாதிரி இந்தியாவில் ஒரு பதினோரு வருட காலமா எந்த ஒரு மத கலவரமும் இல்லாம இருக்கு. இந்த மத கலவரத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதால பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் தான் இதை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஸோ அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு அதை கூட பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய குதிரை ஓட்டி ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல போராடி இருக்காரு. இந்த துப்பாக்கி அப்படிங்கிறது போராடி இருக்காரு. அந்த தீவிரவாதிகள் வந்து அவரையும் சுட்டுக் கொண்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மனித மனித தன்மையற்ற செயல். அதனால அனைவரும் இந்த தருணத்துல இறந்தவர்களோட ஆத்மா சாந்தி அடையறதுக்கு பிரார்த்திக்கிறதோட ஆஹ் இந்திய ராணுவத்துக்கும் இந்திய அரசியலுக்கும் நம்ம துணை நிற்போம்னு கேட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வேற.